என் தங்கமே, வாழ்க்கையில் சில நேரங்களில் பெரிய மாற்றங்களை உருவாக்கும் சக்தி சின்ன சின்ன வார்த்தைகளில் தான் மறைந்து கிடக்கும் என்று சொன்னால் ஆச்சரியப்படுவாயா? உன்னுடைய விதியை மாற்றி அமைக்க வல்ல சக்தி ஒரு ஆசீர்வாத வார்த்தையில் தான் இருக்கிறது. அந்த வார்த்தை சாதாரண வார்த்தை அல்ல, அது மனதின் ஆழத்தில் இருந்து வரும் தூய்மையான அன்பின் குரல். அது நம்பிக்கையுடன் சொல்லப்பட்டதால் அதற்கு வலிமை அதிகம். அந்த வலிமை உன்னுடைய பாதையை ஒளியால் நிரப்பப் போகிறது. என் தங்கமே, நீ இதுவரை அனுபவித்த சிரமங்கள், கவலைகள் அனைத்தும் அந்த ஒரே ஒரு ஆசீர்வாத வார்த்தையால் கரைந்து விடும். அந்த வார்த்தை உன் விதியில் இருந்த இருளை அகற்றும். அந்த வார்த்தை உன் கண்களில் கண்ணீரை சிரிப்பாக மாற்றும். அந்த வார்த்தை உன் வாழ்வை வளத்தாலும் அமைதியாலும் நிரப்பும். என் பிள்ளையே, ஆசீர்வாதம் என்றால் என்ன என்று யோசித்து பாரு. அது ஒரு மனதின் தூய்மை, மற்றவருக்காக சொல்லப்படும் நல்ல எண்ணம். அந்த எண்ணத்தில் எந்த சுயநலம் இல்லை, எந்த பொறாமை இல்லை. அது முற்றிலும் அன்பாகவும் உண்மையாகவும் சொல்லப்படுகிறது. அதனால் தான் அதற்கு சக்தி மிகுந்தது. ஒருவரின் ஆசீர்வாத வார்த்தை உன் வாழ்க்கையில் திடீர் மாற்றத்தை ஏற்படுத்தும் என்று சொன்னால் அது உன் கற்பனைக்கு அப்பாற்பட்டதாக இருக்கலாம். ஆனால் அது உண்மை தான். எவ்வளவு இருள் சூழ்ந்திருந்தாலும் அந்த வார்த்தை வந்த உடனே ஒளி பிறக்கும். எவ்வளவு சோதனை இருந்தாலும் அந்த வார்த்தை உன்னை வெற்றிக்கு தூக்கி விடும். என் தங்கமே, இதுவரை நீ சந்தித்த பாதைகள் கடினமானவையாக இருந்திருக்கலாம். ஆனால் இனி உனக்கு வரும் பாதைகள் சுலபமாகும். அந்த சுலபத்தை உனக்கு தரப்போகிறது ஆசீர்வாத வார்த்தை. நீ தவிக்காமல் உழைப்பின் பலனை காணப்போகிறாய். நீ காத்திருந்த வாய்ப்புகள் உன்னிடம் வந்து சேரப்போகிறது. நீ விரும்பிய மகிழ்ச்சி உன் வீட்டை நிரப்பப் போகிறது. அந்த அனைத்திற்கும் காரணம் ஒரே ஒன்று, ஒருவரின் தூய்மையான ஆசீர்வாத வார்த்தை. என் பிள்ளையே, உன் வாழ்வில் சிலரின் வார்த்தைகள் உன்னை வலிக்க வைத்திருக்கலாம், அவை உன்னை துன்பப்படுத்தியிருக்கலாம். ஆனால் நினைத்து பாரு, அதே மாதிரி சில வார்த்தைகள் உன்னை வலிமையாக்கியிருக்கின்றன. ஒரு நல்ல வார்த்தை உனக்கு நம்பிக்கை கொடுத்திருக்கிறது, ஒரு ஊக்க வார்த்தை உனக்கு துணிவை அளித்திருக்கிறது. அதுபோலவே ஒரு ஆசீர்வாத வார்த்தை உன் விதியை மாற்றப்போகிறது, உன் உள்ளத்தில் நம்பிக்கையை குளிர்ச்சியாய் ஊற்றப்போகிறது, உன் வாழ்க்கையை சாந்தியால் நிரப்பப்போகிறது. என் தங்கமே, அந்த வார்த்தை உன்னுடைய வாழ்க்கையின் கதை மீது புதிய அத்தியாயத்தை எழுதப் போகிறது. அந்த அத்தியாயம் இனிமையாக இருக்கும். அந்த அத்தியாயம் வெற்றியால், வளமால், மகிழ்ச்சியால் நிரம்பியதாக இருக்கும். இனி உன் வாழ்க்கையில் எவ்வித பயமும் சோகமும் இடம் பெறாது. உன் வாழ்க்கை சிரிப்பால் பிரகாசிக்கும். உன் உள்ளம் அமைதியால் மலரும். உன் குடும்பம் வளத்தால் பொங்கும். உன் கனவுகள் ஒன்று பின் ஒன்று நனவாகும். உன் விதி உன் கண் முன்னே மாறி நிற்கும். அந்த மாறுதல் உனக்கு அதிசயமாகத் தோன்றும். ஆனால் அது உனக்கு தெய்வீக அருளின் சான்று. என் பிள்ளையே, அந்த ஆசீர்வாத வார்த்தை உனக்கு தெய்வத்தின் கரம் போல இருக்கும். அது உன்னை தூக்கி நிறுத்தும், அது உன்னை விழுவதிலிருந்து காக்கும், அது உன்னை முன்னேற்றி உயர்த்தும், உன் வாழ்வின் இருளை நீக்கும், உன் பாதையை மலர்களால் அலங்கரிக்கும், உன் கண்ணீரை சிரிப்பாக மாற்றும், உன் இதயத்தை நம்பிக்கையால் நிரப்பும்.
என் தங்கமே, உன் வாழ்க்கை இனி மாறப்போகிறது. அந்த மாற்றம் நல்ல மாற்றம் உனக்காக காத்திருக்கிறது. நீ இன்னும் சில நாட்களில் அந்த மாறுதலை காணப்போகிறாய். நீ எதிர்பார்க்காத தருணத்தில் அந்த ஆசீர்வாத வார்த்தை உன் அருகில் வந்து சேரும். அது உனக்கு ஆற்றலையும் ஆரோக்கியத்தையும் வளத்தையும் தரும். உன் வாழ்வில் எல்லா திசைகளிலும் அமைதியும் செழிப்பும் பரவும். இதுவே உன் விதி, இதுவே உன் பாக்கியம், இதுவே உன் வாழ்க்கையில் மலரப்போகும் அதிசயம். என் தங்கமே, வாழ்க்கையின் ஓர் கணத்தில் விதியை திருப்பி விடும் சக்தி என்னிடம் இருக்கிறது என்று சொன்னால் அதை நம்பிக்கையுடன் ஏற்றுக்கொள். உன்னுடைய உழைப்பை வியக்கும் விதத்தில் ஒரு ஆசீர்வாத வார்த்தை உன் வாழ்வை பொன்னானதாக மாற்றப்போகிறது. அந்த வார்த்தை பிறரிடம் இருந்து வரும் போது அது உனக்கு எதிர்பாராத பரிசாக இருக்கும். அது உன் வாழ்வின் கதவை திறக்கப் போகும். அந்த கதவுக்கு பின்னால் நீ எத்தனையோ நாட்களாக எதிர்பார்த்திருந்த சந்தோஷமும் வளமும் காத்திருக்கிறது. என் பிள்ளையே, வாழ்க்கை எப்போதும் சவால்களால் நிரம்பியதாக இருக்கும். அந்த சவால்களை தாங்கிக் கொள்வது எளிதல்ல. ஆனால் அந்த கடினமான நேரத்தில் ஒருவரின் வாயிலிருந்து உனக்காக வந்த ஆசீர்வாத வார்த்தை உன் தோள்களில் இருந்த பாரத்தை இறக்கி விடும். அந்த வார்த்தை உனக்கு நம்பிக்கையையும் தன்னம்பிக்கையையும் தரும். நீ தளராமல் முன்னேற உந்துதலாக இருக்கும். வாழ்க்கையில் நடந்த துன்பங்கள் அனைத்தும் மெல்ல மெல்ல விலகும். அவற்றை மாற்றி இனிமையான தருணங்கள் உன் அருகில் வந்து அமரும். என் தங்கமே, உன் இதயம் எத்தனை முறை துன்பத்தால் உடைந்து போயிருக்கிறது என்று நீயே எண்ணி பார்க்க முடியாது. ஆனால் அதே இதயத்தில் நம்பிக்கையை விதைக்கும் சக்தி ஒரு ஆசீர்வாத வார்த்தைக்கு தான் உண்டு. அது உனக்கு வலிமை தரும். அது உன் கண்ணீரை உலர்த்தும். அது உன் உள்ளத்தை சாந்தமாக்கும். நீ கனவு கண்ட வாழ்க்கை இனி உன்னிடம் வந்து சேரும். அது விலகி போனது போல தோன்றினாலும் அது உண்மையில் அருகில்தான் உள்ளது. அந்த அருகாமையை உன்னிடம் கொண்டுவரப் போவது அந்த ஆசீர்வாத வார்த்தை தான். என் பிள்ளையே, சில சமயம் உன் அருகிலுள்ளவர்கள் உன் நலனுக்காக சொல்லும் சிறிய வார்த்தைகள் உன்னுடைய வாழ்வில் மிகப்பெரிய மாற்றத்தை தரும். அது உன் அன்றாட சுமைகளில் மறைந்திருக்கும் வெளிச்சத்தை காட்டும். அந்த வெளிச்சம் உன்னுடைய வாழ்வை சுத்திகரித்து புதிய சக்தியால் நிரப்பும். நீ இதுவரை சந்தித்த தோல்விகள் அனைத்தும் அந்த வெளிச்சத்தில் கரைந்து விடும். அந்த வெளிச்சம் உன்னை வெற்றியின் பாதையில் தள்ளி தூக்கும். என் தங்கமே, விதி என்று சொல்லப்படுவது கல்லில் பொறிக்கப்பட்டது போல அல்ல. அது ஒரு ஓடம் போல ஓடிக்கொண்டே இருக்கும். அந்த ஓடத்தில் ஒரு ஆசீர்வாத வார்த்தை காற்றாக வந்து உன் படகை முன்னேற்றும். அது உன் படகை கஷ்டங்களின் கடலில் இருந்து வளத்தின் கரைக்கு கொண்டு சேர்க்கும். நீ தத்தளித்த போதெல்லாம் அந்த வார்த்தை உனக்கு தாங்கும் கயிறாக இருக்கும். அது உன்னை மூழ்காமல் காப்பாற்றும். அது உன்னை உறுதியான கரைக்கு அழைத்துச் சேர்க்கும். என் பிள்ளையே, உனக்கு எதிராக நடந்தவர்கள் கூட, உன்னை காயப்படுத்தியவர்கள் கூட ஒரு நாள் உனது உழைப்பையும் உன்னுடைய நம்பிக்கையையும் பார்த்து உன்னை பாராட்டுவார்கள். அவர்கள் மனதில் இருந்து வரும் ஒரு ஆசீர்வாத வார்த்தை உன்னுடைய வாழ்வை திருப்பி விடும். அந்த வார்த்தை உனக்கு எதிர்பாராத வளத்தையும் முன்னேற்றத்தையும் தரும். நீ அதிர்ச்சி அடையும் அளவுக்கு அந்த வார்த்தையின் வலிமை உன்னுடைய வாழ்க்கையில் வேலை செய்யும்.
என் தங்கமே, மனிதனின் நெஞ்சிலிருந்து வரும் அன்பான வார்த்தைகள் வானத்தில் பறக்கும் பிரார்த்தனை போல இருக்கும். அவை வானத்தை தொடும் தெய்வீக சக்தியை உன்னிடம் கொண்டு வரும். அந்த சக்தி உன் வாழ்க்கையில் அதிசயங்களை நிகழ்த்தும். அந்த அதிசயங்கள் உனக்காக காத்திருக்கின்றன. அவை உன் வீடு முழுவதும் நல்வாழ்வையும் அமைதியையும் பரப்பும். நீ ஒருபோதும் தனியாக இல்லை. உன்னை பார்த்து பிரார்த்திக்கும் உன் அன்புக்குரியவர்களின் ஆசீர்வாத வார்த்தைகள் உன்னை காத்து கொண்டிருக்கின்றன. என் பிள்ளையே, நீ பலமுறை உன் இதயத்தில் எனக்கு உதவ யாரும் இல்லை என்று நினைத்திருக்கிறாய். ஆனால் உண்மையில் உன் வாழ்வுக்காக யாரோ ஒருவர் மௌனமாக பிரார்த்தனை செய்திருக்கிறார்கள். அவர்கள் வார்த்தைகள் உனது பாதையை ஒளியாக்கியிருக்கின்றன. அவர்கள் ஆசீர்வாதம் உனது பயணத்தை பாதுகாத்திருக்கிறது. நீ கவனிக்காத அளவுக்கு சின்ன சின்ன அதிசயங்கள் நடந்திருக்கின்றன. அவையே அந்த ஆசீர்வாத வார்த்தைகளின் பலன். என் தங்கமே, நீ ஒரு நாள் நின்று பின் திரும்பி பார்த்தால் உன் வாழ்க்கையின் பாதைகள் எப்படி மாறின என்பதைக் கண்டு ஆச்சரியப்படுவாய். ஏனெனில் ஒரு சாதாரண வார்த்தை உன் விதியின் கதவுகளை திறந்துவிட்டிருக்கும். அது உனக்கு வெற்றியையும் வளத்தையும் தந்திருக்கும். அந்த வார்த்தை உன் வாழ்க்கையின் நிழலை ஒளியாக்கியிருக்கும். அந்த வார்த்தை உன் விதியில் இருந்த துன்பத்தை மகிழ்ச்சியாக்கியிருக்கும். என் பிள்ளையே, இன்னும் சில நாட்களில் உன் வாழ்வில் அந்த ஆசீர்வாத வார்த்தையின் பலனை நீ அனுபவிக்கப் போகிறாய். நீயும் நம்ப முடியாத அளவுக்கு நல்ல செய்திகள் உன்னிடம் வந்து சேரும். உன் முயற்சிகள் அனைத்தும் பலன் காணும். உன் உழைப்பு உனக்கு உயர்வை தரும். உன் வீடு வளத்தால் நிரம்பும். உன் உள்ளம் சாந்தியால் மலரும். உன் குடும்பம் மகிழ்ச்சியால் பொங்கும். என் தங்கமே, நீ ஒரு விஷயம் மட்டும் மறக்காதே. அந்த வார்த்தையின் சக்தி உன்னிடம் வந்தால் நீயும் பிறருக்காக நல்ல வார்த்தைகளை சொல்ல வேண்டும். நீயும் பிறருக்கு ஆசீர்வாத வார்த்தையை வழங்க வேண்டும். ஏனெனில் வாழ்க்கை அன்பாலும் நம்பிக்கையாலும் சுற்றி வருகிறது. நீ பிறருக்கு கொடுக்கும் ஒரு வார்த்தை ஒரு நாள் உனது வாழ்க்கையிலும் ஒளியாக வந்து சேரும். நீ சொல்லும் ஆசீர்வாதம் யாருக்கோ அதிசயமாக இருக்கும். அதே போலவே மற்றவர்களின் ஆசீர்வாதம் உனது வாழ்க்கையில் அதிசயமாக இருக்கும். என் பிள்ளையே, விதியை மாற்றும் சக்தி உன்னுடைய உள்ளத்தில் இருக்கிறது. அந்த சக்தி உன் வார்த்தைகளில் மறைந்திருக்கிறது. அதை நல்லதிற்காக பயன்படுத்தினால் உன் வாழ்க்கை முழுவதும் வளம் நிறைந்து ஓடும். உன் குடும்பம் சிரிப்பாலும் வெற்றியாலும் மகிழ்ச்சியாலும் நிரம்பும். இனி உனக்கு கண்ணீர் இல்லை. இனி உனக்கு பயம் இல்லை. உன் வாழ்வில் ஒரு ஆசீர்வாத வார்த்தை மட்டுமே போதும் உன் விதியை மாற்றி உன்னை உயர்த்துவதற்கு.